அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், படம் வரையும் அனைவரும் நரகில் புகுவர். அவன் வரைந்த அனைத்து படத்திற்கும் உயிர் தரப்படும். அவனை அது நரகத்தில் வேதனை செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன். நீ அவசியம் வரைந்தாக வேண்டும் என்றிருந்தால் மரத்தையோ உயிரற்றவையோ வரைந்திடு என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள். புகாரி முஸ்லிம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், உலகத்தில் ஒருவன் உருவத்தை உருவாக்கினால் மறுமை நாளில் அதற்கு உயிரூட்டும்படி அவனை வற்புறுத்தப்படும். ஆனால் அவனால் அதற்கு உயிர் தர முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன். புகாரி முஸ்லிம். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மறுமை நாளில் மக்களில் மிக கடுமையாக வேதனை பெறுபவர்கள் உருவம் வரைபவர்களாவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன். புகாரி முஸ்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இப்போது தூரிகையை எடுத்து உருவம் வருவது அப்படின்றது வந்து ரொம்ப இல்லாத ஒன்றாக ஆகிவிட்டது. எவனாவது ஒருவர் ஓவியராக இருக்கிறார். ஆனால் அதே சமயத்துல புகைப்படம் எடுப்பது நம்மில் ரொம்ப அதிகப்படியாக மிதமிஞ்சிய அளவுக்கு மிகைத்து போயிருப்பதை நம்மால் காண முடிகிறது. இந்த உருவம் வரைபவனும் இந்த புகைப்படம் எடுப்பவனும் ஒரே கேட்டகரி தான். ஏன்னா ஒரு படைப்பை உண்டு பண்ற மாதிரி தானே அது. அவைகளுக்கு உயிர் தந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவைகளை மூலமாகவே அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, அவனை வேதனை செய்வான். இன்னைக்கு நம்ம திருமணங்கள்ல பரக்கத்து இல்ல, அதுல பரக்கத்து இல்ல, இதுல பரக்கத்து இல்லைன்னு சொல்லி சொல்றோமே, காரணம் என்னன்னு சொன்னா போட்டோ இல்லாத திருமணமும் இல்லை, வீடியோ இல்லாத திருமணம் இல்லைன்னு சொல்லி சத்தியம் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ நீக்கமர நிறைந்து காணப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவ்வளவு அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவது மிதமிஞ்சிய தன்மை, மிதமிஞ்சிய தன்மை சொல்ல முடியாது. ஷூட்டிங் ஸ்பாட் தான் இல்ல, சினிமால சினிமால ஷூட்டிங் எடுக்கிறான் பாருங்க, அந்த மாதிரி தான் டயரா ஆக்கு மட்டும்தான் இல்ல. மற்றபடி பாத்தீங்கன்னு சொன்னா அங்க திரும்புங்க, இங்க திரும்புங்க, அப்படி பாருங்க, இப்படி பாருங்க, கையில பேனாவை தூக்குங்க, கீழே பாருங்க, நம்மளையும் விட்டு வைக்க மாட்டிருக்கிறான். குத்துபா போகக்கூடிய, குத்துபா ஓதக்கூடிய, திருமணம் நடத்த போகக்கூடிய உலமாக்களையும் கூட விட்டு வைக்கிறது இல்ல. மேல பாருங்க, கீழே பாருங்கன்னு ஒரு ப்ரூஃபுக்காக அப்படின்றது நம்மளா ஒரு சமாதானப்படுத்திக்கிட்டாலும் அல்லாவிடத்துல தப்பிக்க முடியாது. அதுல பரக்கத்தும் கிடையாது சகோதரர்களே. உருவப்படங்கள், புகைப்படங்கள், வீடியோக்களை எடுத்துட்டு அந்த திருமணத்துல பெரிய பரக்கத்தை அவர் எதிர்பார்க்கிறாருண்டா ஒரு பரக்கத்தும் கிடைக்காது. எப்போ நீங்க பிளாஷ் ஒளி உழுதோ அப்பவே அல்லாஹ்வுடைய ஒளி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடும். உலகத்தின் திருப்திக்காக அவன் பாக்குறான், இவன் பாக்குறான், அவன் தப்பா நினைப்பான், இவன் தப்பா நினைப்பான்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் என்ன நினைப்பான்றது நம்ம யோசிச்சோமா?
அபுல் ஆலமீன் என்ன நினைச்சான்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது யோசிச்சோமா? அவனும் அவன் ரசூலும் இவ்வளவு தடுக்கிறாங்க, முற்றிலும் haramனு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் அதுல இந்த சமூகம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா பற்றி பிடிச்சுக்கிறது. குழந்தைகள்லயும் அப்படிதான். குழந்தைகள்கிட்ட நம்ம அந்த தம்பிட்டெல்லாம் சொல்லுவேன் அடிக்கடி, உருவப்படங்கள் வந்து மருத்துவ அதாவது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தா மட்டும் வரைங்க அப்படின்னுவேன் அவர் படிக்கிற காலத்திலேயே. மற்றபடி படிப்புக்கு அப்பாற்பட்ட நிலையில நீங்களா ஒரு இதை கற்பனை உருவாக்கிட்டு நான் பார்த்ததெல்லாம் வரைகிறேன்ற பேர்ல அந்த வரைதலை மட்டும் என்ன செய்யாதீங்க, கையில எடுக்காதீங்க. அது கடுமையாக தண்டிக்கப்படக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். மருத்துவத்திற்காக அல்லது படிப்புக்காகன்றதுல வரையலாம். தவளைகள் வரைகிறதுல, மனித உடலை வரைகிறதுல எந்த தவறும் கிடையாது. ஏன்னா அவரு கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கிறார், உள் உறுப்புகளை அவர் வரைந்தாதான் அவர் அதை சுட்டிக்காட்ட முடியும் அப்படின்ற பட்சத்துல அது ஜாயிஸாக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி தேவையற்ற நிலையில உருவப்படங்களை போட்டு வரைஞ்சிட்டு அதுல தன் திறமையை காட்டுறன்ற பேர்ல அது சம்பந்தப்பட்ட படிப்பையும் படிச்சுக்கிட்டு அந்த இன்னொரு படிப்பை சொல்லுவாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த ஒரு விதமாக உருவத்தை உண்டு பண்ற இந்த மேஜிக்கு, உருவத்தை உண்டு பண்ற வேற விதமான அந்த கிராபிக்ஸ் எல்லாம் சொல்றாங்க பாருங்க. இந்த கிராபிக்ஸ் படிப்பு அனைத்துமே முற்றிலும் haram, மார்க்கத்தில் உகந்ததல்ல. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மக்களுக்கு விழிப்புணர்வை தந்து நரக நெருப்பில் இருந்து அவர்களையும் அவர்களுடைய சமூகத்தையும் பாதுகாப்பானாக. நம்மி நமக்கும் அல்லாஹ் தாலா உள்ளத்திலே இது சம்பந்தப்பட்ட கராகியத்தை, வெறுப்பை ஏற்படுத்தி முற்றிலும் இந்த பாவமான காரியங்களிலிருந்து தவிர்ந்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹ்.